ஓ, இது என் விருப்பமான தருணமாக இருக்கப் போகிறது.
அந்த ஆண் அலறுவது மிகவும் நகைச்சுவையாக உள்ளது. அறையில கொஞ்சம் சூடாக இருக்கிறது. ஏசியை 2 அடிகள் குறைக்க வேண்டும்.
அரையா தொலைவேலை இங்கே வருகிறது. ஓ, இது மிகவும் குளிராக உள்ளது. ஆனால் இது மிகவும் குளிராகிறது. அனி, தொலைவேலை கொடு. நான் அதை கொஞ்சம் அதிகமாக திருப்பி வைக்கிறேன். பலமாக.
ஹோம், இது பார்க்க நிறைய மேல். இன்னும் இதற்குள் வலிமையாக காய்ச்சுகிறது. ரிமோட் ஸ்ட்ரீம் எனக்கு கொடுங்கள். இல்ல, நீங்கள் இதை தாழ்த்துவதில்லை. ஓ, பிடிக்கவும் பிடிக்கவும். ஓ இல்ல, ஓ, ரிமோட் உடைந்துட்டது.
வாங்க போகலாம்.
எனக்கு தோணுகிறது நாம் ஒரு சவாலில் இருக்கிறோம். குளிர் நிறைய உணவு எதிராக சூடான உணவு. நான் முதலில் செல்வதற்கு விரும்புகிறேன். பெருமகிழ்ச்சி. நான் ஒரு துணி எடுப்பேன் மற்றும் இங்கே ஒரு சூடான பர்கர். எவ்வளவு ருசியாக தெரிகிறது. என்னால் சமயம். ஜில், இதை சுவைப்போம். மிகவும் ருசியாக இருக்கிறது. சரி, நீ உனது ஜியோஸில் திறக்கலாம்.
ஓ இல்லை.
ஓகே, என்னிடம் என்ன இருக்கிறது? ஒரு குளிரான பர்கரா? இது பனிக்கட்டி போல கட்டி இருக்கிறது. நான் இதை எப்படி சாப்பிடுவது?
ஓ, ஆனால் இவை குளிர்ந்த பள்ளிகள் மற்றும் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. ஹே அனி, இதை பாருங்கள். இது வீட்டிலேயே ஒரு ஸ்பா சிகிச்சை. இது மிகவும் குளிர்ச்சியானது. நான் அதை முயற்சிக்கலாமா?
நாம் பார்ப்போம். என் கண்ணாடிகளை எடுத்துவிட்டு பாருங்கள். ஆஹா, என்ன நினைக்கிறாய் ஜெல்லு? நான் அழகாக இருக்கிறேனா? கண்டிப்பாய். ஆம், இதோ உன் பர்கர். நான் உன் சூடானதை கொள்கிறேன். எனக்கு பசிக்குது. இந்த உணவு ரொம்ப ருசியானது. அதை சரி ஜில், நீ எடுத்து வை. ஏ, நீ என்ன செய்யற? என்னுடைய பர்கரை சாப்பிட்டியா? ஏ நீ, ஓ, உன்னுடைய உறைந்த பர்கரை எடுத்தேன். ஆனால் அதை காய்ச்ச முடியவில்லை. ஓ ஜில், நான் நம் பசர்வீசாக நினைத்தேன்.
Et pourquoi?
அது பயங்கரமானது. 1, 2, 3. 3 என எண்ணினால் திறப்போம்.
வாவ், இது ரொம்ப ருசியாக இருக்கு. எனக்கு சீசி பிடிக்கும். அப்பா அப்பா, என் பிறகு என்னுள் குளிர்ச்சியாக உள்ளது. என் பிறகு சூடாக உள்ளது. ஓ, நம்ப முடியலையா? வா, அவை ரொம்ப கடினம். என் பற்கள் வலிக்கிறது. இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன்.
ருசியானவை. யம் யம் யம். ஓ, கோழி மகிழ்ச்சி.
இல்லை.
மிகவும் காரமாக இருக்கிறது. ஓ ஆனி, என்ன செய்வது? என் வாயில் தீ பற்றியது. ஓ, என்னை காப்பாற்று. உடனடி முதலுதவி தேவை. ஓ சரி, எனக்கு உறைந்த கோழிக்கால் கிடைத்துள்ளது. அவற்றை சூடாக்கி விடலாம். ஜில், சூட்டை குறைக்கவும். அது போதும். ஆம், அது என்ன? ஓ, கவலைப்படாதே. மிகவும் நன்றி. நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஆம் ஆம், வேணாம், நன்றி.
நான் முதல்ல போகலாமா? சரி, அந்த பிறகு என்ன கீழே இருக்கிறது? சிந்திக்கிறேன். அது கோகா கோலாவை போல தேற்றுகிறது.
ஓ, ஆனால் இது மோசமாக சூடாக இருக்கு.
என்ன?
என்ன? நீ என்ன இதனை குடிக்க சொல்லுறியா? சரி, ஆனால் அது குளிர்ச்சியாக்க வேண்டும்.
அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓ, இதுவும் இன்னும் சூடா இருக்குது. அண்ணே, ஒரு முறை நீ முயற்சி பண்ணி பாரு.
சரி, என்ன இருக்கிறது? ஒரு உறைந்த கோக். இது எப்படி ருசிக்கும்? நான் இதை செய்ய முடியுமா? ஓ வா, கோக் ஓட முடியவில்லை. ஓ, இது முழுவதும் உறைந்துள்ளது. இது நான் முன்பு சுவைக்காத கோக். எதிர்பார்க்கவும் இது போன்ற குல்பி அல்லது ஐஸ்கிரீமுடன் கோக் மாதிரி இருக்கிறது. அருமை. என்ன உனக்கு வேணுமா? நான் உன்ன முடிவு எடுத்துட்டேன். நான் என் உறைந்த கோக்கை உன் சூடான கோக்கில் போட போறேன்.
அப்போ அது பின்பு நீயும் நானும் ருசியான கோக் குடிக்கலாம். அது ரொம்ப குளிர்ச்சியா இல்ல?
ஆஹா, இது சாட்டுமை சுவைக்கின்றது. இனிமேலும் புத்திசாலி என்றால் அதை செய்வது நல்லது. ஆனி,
முதல் யார் வருவார்? கல், காகிதம், கத்தி. ஹா, நான் ஜெயிச்சேன். வாவ், என் உடைகளின் கீழ் முழு கேக் இருக்கிறது. இது மிகவும் சூப்பராக உள்ளது. மிகவும் சுவையான பொருட்கள் இருக்கின்றன. விரைவில் இதை பரீட்சிக்க வேண்டும். அடடே, இது உறைந்து போய்விட்டது. ஆண்டு என்னுடைய பற்கள். ஓ இல்லை, என் பற்கள். என் சிறந்த புன்னகையின்றி வாழ வேண்டிய மேல். ஜில், என்னை பார், நான் பற்கள் இல்லாமல் போய்விட்டேன்.
அணி, அழக்கூடாது. என்னுடைய உடை அண்மையில் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் கண்டுபிடிப்போம். பியு, வாவ், என்னிடமே சூடான முழங்கி உருகிய கேக் இருக்கு. இதை எப்படி சாப்பிட போகிறேன்? சரி, ஆம், இதை முயற்சிப்போம்.
இது மிகவும் விசித்திரமாக இருக்கிறது.
சூடான கேக் ரொம்பவும் கெட்டதாக இருக்கவில்லை. நான் நினைத்ததை விட இது ருசியாக இருந்தது.
வாவ், ஏ அண்ணி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் கேக்லிக் செய்தேன். இது மிகவும் கஞ்சம். அதனால எல்ம குச்சிகளை தான் சாப்பிடுகிறேன். முதல் முறையாக இருக்க விரும்பவில்லை. நீ என்ன சொல்கிறாய்? பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். இவை சாப்பாட்டு குச்சிகள். என்ன செய்வேன்? நான் முயற்சிக்கிறேன்.
அவை குளிர்ந்த இனிப்பு உருண்டைகள். நான் அவற்றை பறிக்கலாம். அனி, உன்னிடம் என்ன இருக்கிறது? நாம் கண்டறியலாம். எனக்கு உருகிய உருண்டைகள் இருக்கின்றன. நான் அதை செய்ய போகிறேன். ஆம், சாப்பிட புத்திசாலியாக குச்சி கொண்டு செய்ய இன்னும் கடினமாகிறது. சரி, அதை ஊதிவிட்டு செய்கிறேன்.
சுவை.
உண்மையிலா? சரி, நானும் எனது பகுதியை முயற்சிக்கிறேன். சரி.
நான் சொல்லில் ஓரளவு விஷயங்களை மட்டுமே செய்திருந்தாலும் காட்டில் உயிர் பாதுகாப்பு குறித்த பாடத்தை கண்டிப்பாக நினைவு கூறுகின்றேன். நாங்கள் 2 குச்சிகளை கொண்டு தீ தயாரிக்கலாம். நான் அதை செய்தேன். நன்கு, நமது இனிப்புகளை அனைத்தையும் உருகச் செய்தோம் மற்றும்
அஃபா, அது ஓ காத்திரு, அது சுகமில்லாத வாசனை. ஓ ஓ இல்லை, ஓ ஏன் தீ? ஓ ஓ நான் என்ன செய்வேன்? அண்ணி உதவு. ஓ, நான் இதை சீர் செய்ய போகிறேன். ஓ, அது மேல் தீ போய்விட்டதா? அண்ணி, ஆ, நீ ஒரு பனி மனிதன் போல் தெரிகிறாய். உண்மையிலா? மீசை எனக்கு பொருந்துகிறதா?
நான் பார்க்கட்டும், நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க? ஹோம். எனக்கு ஸ்கிட்டில்ஸ் இருக்கின்றது.
நானும். எனக்கு எவை இருக்கின்றன என ஆச்சரியமாக இருக்கிறது. குளிர் அல்லது சூடு? பார்க்கலாம். ஓ, உண்மையில் குளிர்ந்தது. இது விசித்திரமாக தோன்றுகிறது, ஆனால் இது நல்ல சுவையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஓ, இது எவ்வளவு கடினம்! அதை கடிக்க கூட முடியாது. ஓ, மிகச் சிறந்தது. இதை நக்கவா? சாதாரண ஸ்கிடில்ஸ் போல் சுவைக்கிறது. ஜில், உந்தடவை. சிறப்பு. நான் நிச்சயமாக சூடான உருகிய ஸ்கிடில்ஸ் பெற்றேன். அதை இப்போதுதான் முயற்சிக்கிறேன். அதை நான் முன்னர் பார்த்ததில்லை.
மாட்டு நேராக என் வாயில் ஊற்றலாம்.
அடடா, இது மிகவும் ருசிகரமாக இருக்கு. பெயில போடலாம், அதுபோல எடுத்து குடிக்கலாம். அணி பொறாமைப்படு. நான் ஒரு எண்ணெய் துணைக்குழு ஏன் செய்யக்கூடாது? முதல் ஒருவன் உன்னை வெற்றி பெறும். யாருக்குத்தான் சந்தேகம் இருந்திருக்கும்? ஓ, எனக்கு உறைந்த பனிக்கூழ் கிடைத்துவிட்டது. ஓ, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. உன் நடனம் ஆச்சரியம் அளிக்கிறது. ஆனால் என்ன கிடைத்துள்ளது என பார்ப்போம். எனக்கு உருகிவிட்ட பனிக்கூழா? உண்மையில்? ஆஹா.
ஓ ஆம், உண்மையிலேயே நீ திருந்தவில்லையே. நான் உண்மையான உறைந்த பனிக்குள் கிடைத்து விட்டேன். அதை பற்றி பேச போனால் அது உன்னுடையது மாதிரி ஆகும். முன்னரே அதை உடனே சாப்பிடணும். அது மிக சுவையாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். ஜில், உனக்கு என்ன வேண்டும்? என் ஐஸ்கிரீம். அது உன்னுடையது அல்ல. நான் பகிர்ந்து கொள்வதில்லை.
அன்னி வெகுளியாக இருக்கிறாள். நான் என்ன செய்ய போகிறேன்? ஆனால் நிமிடம், எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. என் வசம் ஃப்ரோஸ்டி கம் இருக்கிறது. இப்போது அதை நாவும் என் ஐஸ்கிரீமை உரைக்கும்.
அதற்கு ஊதுவோம். சிறப்பு! என் ஐஸ்கிரீம் இப்பொழுது மிகவும் குளிர்ந்துள்ளது. ஏ!
ஜில்.